உலகெங்கும் இருந்து எங்களுக்கு ஆதரவை கொடுத்து வரும் எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2026 எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இப்போ 2026 நோக்கி தான் இருக்குது. அரசியல் களமும் 2026 தான், வாழ்க்கையோட எதிர்காலமும் 2026 தான். அப்போ அந்த 2026 வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மற்றும் குரு பகவான், ராகு பகவான் இவர்களை வச்சு தான் நம்ம இந்த வருட பொது பலன் எடுப்போம். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அவர் மீன ராசியிலே அப்படியே அமர்ந்திருக்கிற போகிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 2026 ஆரம்பத்தில் மிதுன ராசியில் இருப்பார். குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ஸ்டார்டிங்கில் வரும். அதற்கு பிறகு குரு பகவான் அக்டோபர் எண்டுக்கு அப்புறம் அதிசாரமாக சிம்ம ராசிக்குள்ள நுழைவார். அப்போ குருவுடைய இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா 3 இடங்களில் பயணம் செய்கிறார். அதே போல் இந்த நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 2, அதாவது டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் 5ஆம் தேதியில் நம்மளுடைய ராகு பகவான் கும்ப ராசியிலேருந்து மகர ராசியை நோக்கி பயணிப்பார். கேது பகவான் சிம்ம ராசியிலேருந்து கடக ராசியை நோக்கி பயணிப்பார். இதுதான் அந்த கிரகத்துடைய மாற்றங்கள். ஸோ இந்த கிரகத்துடைய மாற்றங்களை வச்சு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் போராட்டம் மட்டும்தாங்க இருக்குது. மனசில் நிம்மதியே இல்லை. இங்கிட்டு ராகு டிஸ்டர்ப் பண்ணுறாரு, அங்கிட்டு சனி டிஸ்டர்ப் பண்ணுறாரு, குரு பார்வை கிடைக்கல, போதுண்டா சாமி, உள்ளூரா வெளியூரா வெளிநாடா அப்டேட்டா அப்படிங்கிற மாதிரி யோசித்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இந்த 2026 வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்க போகுது. மொதல் விஷயம், ஜனவரி முதல் ஜூன் வரையும் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க. பொருளாதாரத்தில் உள்ள பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க. உங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனையை சந்தித்த நீங்கள் இனிமேல் உங்கள் குடும்பத்தோட சேர்ந்து வாழ போகிறீங்க. ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. போராட்டத்துக்கு விடிவு காலம். மனதளவில் பாதிப்பு, மனதளவில் ரொம்ப டிப்ரெஷன், எதையுமே ஒரு நம்பிக்கையாக எடுத்துக்கொள்ள முடியல. அதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதமாக நீங்கள் படுற பாடு பெரும்பாடு, எதுக்குடா இருக்கோங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சுக்கிறீங்க. ஸோ அது மாறப்போகுது. எங்க 6 மாதம் இல்லைங்க, 6 வருஷம் அப்படின்னு கூட சில பேர் கமாண்ட் கொடுப்பாங்க, 3 வருஷம்னு கமாண்ட் கொடுப்பாங்க. ஸோ அதற்கான காரணம் சனி பகவானுடைய தாக்கம். கிட்டத்தட்ட சனி பகவான் கும்ப ராசியில் ஒரு 2.5 வருஷம் இருந்து விருச்சக ராசிக்காரங்களை படாத பாடு படுத்திட்டார், நிறைய பிரச்சனை உண்டு பண்ணிட்டார். இதுவும் ஒரு தாக்கம். இப்போ மீனராசிக்கு போய் ஒரு கிரகமைப்பில் 1 5 9ன்னு சொல்லி என்று சொல்லக்கூடிய திரிகோண பார்வையில் உங்களை லாக் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் நிறைய டிப்ரெஷன். வாழ்க்கையில் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, உயிர் மட்டும்தான் பிடிச்சிக்கிட்டு நிற்கும். அதுவுமே என்ன பண்ண தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறீங்க. எனக்கு புரியுது, கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா என்னையை பொறுத்தளவு நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்கள உள்ள பெரிய ப்ளஸ் என்னென்னா, எவ்வளோ பெரிய போராட்டமாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்கள் போராட்டத்தை தூக்கி வச்சுட்டு போய் உதவி செய்கிறீங்க. இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய நல்ல ஒரு குணம். ஆனால் நீங்கள் உதவி செஞ்ச யாரும் உங்களுக்கு திரும்ப வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படித்தான் நடந்துக்கிறது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் கிரகங்கள் மாற்றத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தன்னம்பிக்கை ஏற்பட போகுது, தைரியம் ஏற்பட போகுது, தொழிலில் நல்ல மாற்றம், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் சந்திப்பீங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. யாரெல்லாம் சீருடை பணி அணிந்து வேலை பார்க்குறீங்களோ அத்தனை விதமான விருச்சிகராசி என்பவர்களும் மதிப்பையும் மரியாதையும் இனிமே பெற போகிறீங்க. நேர்மையாக இருந்தால் எங்கெங்கே மதிப்பு கிடைக்க போகுது? நான் நேர்மையாக மட்டும்தாங்க இருக்கேன். நேர்மை இல்லாத எல்லாருமே ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, நேர்மை இல்லாத எல்லாருமே பணம் சம்பாதிக்காங்க. நான் நேர்மையாக இருக்கேன், எனக்கான அங்கீகாரம் இல்லைங்க. கவலைப்படாதீங்க. அங்கீகாரம் கோச்சார கிரகமான குரு பகவான் கொடுக்க போகிறார். உங்களுக்கான மதிப்பு கிடைக்கும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய மேலதிகாரி உங்களை கூட்ட வச்சு பாராட்டுவாங்க. நீங்கள் சிறந்த நபர் என்று பாராட்ட வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. விருச்சிகராசி பெண்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்கோ அது கோச்சார கிரகங்கள் சரி செய்து கொடுக்கும். தன்னம்பிக்கையுடன் இருங்க. வீழ்ந்தவர்களெல்லாம் எழமாட்டார்கள் இல்லை, வீழ்ந்தவர்கள் மிகப்பெரிய எழுச்சி அடைவார்கள் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் இருக்க போகிறீங்க. உறுதியாக நல்லது நடக்கும். நான் வந்து கிரகங்களுடைய அடிப்படையாக வச்சு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஓகேவா? அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். வீழ்வது யாராக இருந்தாலும் இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வாழ்வது நீங்கள் தான் இருக்க போகிறீங்க. நீங்கள் யாரையும் வீழ்த்த போகிறல, உங்களை வீழ்த்த நினச்சவங்களாம் வீழ போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுடைய இளைய சகோதரர்களுடைய அன்பு, மூத்த சகோதரர்களுடைய அன்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அதே போல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த 2026 கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்கு மேலே நிறைய வெற்றி சந்திக்க போகிறீங்க. தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்ற கிஃப்ட்டு அப்படின்னு நினச்சிக்கலாம். சரி, இப்போ இவ்வளோ நன்மைகள் கிடைக்க போது ஓகே, மன மகிழ்ச்சி உண்டு, நிம்மதி உண்டு. குரு பகவான் கடகராசிக்குள்ளே வந்த பிறகு அஞ்சாம் பார்வையாக தான் உங்களை பார்க்கறனால நீங்கள் ஒரு அப்படியே நல்ல ஒரு பாலிஷாக மகிழ்ச்சியாக புன்னகையுடன் செயல்பட போகிறீங்க. ஓகே, அப்போ எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்ல. மொதல் விஷயம், கடன் மட்டும் புதுசாக வாங்காதீங்க. யாருக்கும் கடன் வாங்கி தராதீங்க. இதை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிக்கணும், வேறு ஒன்றுமே வேண்டாம். கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, சரியா? அதுபோல் யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கவே கூடாது. இதை நீங்கள் தவிர்க்கணும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, தாய்மாமா உறவுகளிடம் தேவையில்லாத விவாதம் உங்களை வச்சுக்கிறக்கூடாது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த 2026 விருச்சிகராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மாற்றம் வரும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு வழிபாடாக பிடிச்சிக்கோங்க. ஒன்று, சிவன் கோயிலில் உள்ள காலபைரவர் வழிபாடு. நல்லெண்ணெய் தீபம் போட்டு பைரவரை போய் காலத்தின் அதிபதியே காலபைரவரே, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைக்கும் முடிவு கொடுங்க அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிட்டு வேறு நீங்கள் என்னெல்லாம் நினச்சி வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ வேண்டிட்டு வாங்க. அதே போல் சாஸ்தா வழிபாடு, சாஸ்தா வழிபாடை நீங்கள் சரியான முறையில் பின்பற்றும் பொழுது மாற்றங்களும் ஏற்றங்களும் கிரகங்கள் ரீதியாகவும் சரி வழிபாடுகள் மூலமாகவும் விருச்சிகராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நீங்கள் யாரையும் வீழ்த்த போகல, உங்களை வீழ்த்த நினச்சவங்களாம் வீழ போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுடைய இளைய சகோதரர்களுடைய அன்பு, மூத்த சகோதரர்களுடைய அன்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அதே போல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த 2026 கிட்டத்தட்ட ஜூன் மாதத்துக்கு மேலே நிறைய வெற்றி சந்திக்க போகிறீங்க. தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்ற கிஃப்ட்டு அப்படின்னு நினச்சிக்கலாம். சரி, இப்போ இவ்வளோ நன்மைகள் கிடைக்க போது ஓகே, மன மகிழ்ச்சி உண்டு, நிம்மதி உண்டு. குரு பகவான் கடகராசிக்குள்ளே வந்த பிறகு அஞ்சாம் பார்வையாக தான் உங்களை பார்க்கறனால நீங்கள் ஒரு அப்படியே நல்ல ஒரு பாலிஷாக மகிழ்ச்சியாக புன்னகையுடன் செயல்பட போகிறீங்க. ஓகே, அப்போ எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்ல. மொதல் விஷயம், கடன் மட்டும் புதுசாக வாங்காதீங்க, யாருக்கும் கடன் வாங்கி தராதீங்க. இதை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிக்கணும், வேறு ஒன்றுமே வேண்டாம். கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, சரியா? அதுபோல் யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கவே கூடாது, இதை நீங்கள் தவிர்க்கணும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, தாய்மாமா உறவுகளிடம் தேவையில்லாத விவாதம் உங்களை வச்சுக்கிறக்கூடாது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த 2026 விருச்சிகராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மாற்றம் வரும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு வழிபாடாக பிடிச்சிக்கோங்க. ஒன்று, சிவன் கோயிலில் உள்ள காலபைரவர் வழிபாடு. நல்லெண்ணெய் தீபம் போட்டு பைரவரை போய் காலத்தின் அதிபதியே காலபைரவரே, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைக்கும் முடிவு கொடுங்க அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிட்டு வேறு நீங்கள் என்னெல்லாம் நினச்சி வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ வேண்டிட்டு வாங்க. அதே போல் சாஸ்தா வழிபாடு, சாஸ்தா வழிபாடை நீங்கள் சரியான முறையில் பின்பற்றும் பொழுது மாற்றங்களும் ஏற்றங்களும் கிரகங்கள் ரீதியாகவும் சரி வழிபாடுகள் மூலமாகவும் விருச்சிகராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.